ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் பட்டதாரி ஆசிரியர்கள் பற்றின ஒரு தகவல். இந்த பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா 3192 பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பணி நியமன ஆணையை வந்து விரைவில் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி பட்டதாரி ஆசிரியர்கள் போட்டித் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்க துணை முதல்வரிடம் கோரிக்கை அப்படின்னு ஒரு செய்தி. இது ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு செய்தித்தாள் நியூஸ் தான் இது. ஸோ இது கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா எப்போ வந்து எக்ஸாம் நடைபெற்றது, அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிருச்சு. தென் இந்த 3192 பட்டதாரிகளுக்கும் பணி நியமன ஆணை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு தகவல் வந்து நன்றி, வணக்கம். Thanks for watching.